ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சென்னை மெரினா பீச்சில் வந்து ஸ்மார்ட் கடை வந்து வைக்கிறதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை மாநகராட்சி ஆணையர் வந்து அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம், குறிப்பிட்ட நாட்களில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ மெரினா பீச்சில் வந்து கடைகள் ஸ்மார்ட் கடை வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருந்தீங்கன்னா இந்த திட்டத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது சென்னை மெரினா கடற்கரையில் ஸ்மார்ட் வண்டியில் கடை வைப்பதற்கு அனுமதி பெற விரும்புவோர் விண்ணப்பங்களை வரவேற்கப்படுகின்றன என மாநகராட்சி நிர்வாகம் தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சென்னை மெரினா கடற்கரையில் ஸ்மார்ட் வண்டிகளை கொண்டு கடைகள் அமைக்க விண்ணப்பிக்கலாம் என சென்னை மாநகராட்சி ஆணையர் பிரகாஷ் தெரிவித்துள்ளார். இது குறித்து வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இதற்காக விண்ணப்பத்தை மாநகராட்சி அலுவலகத்தில் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை பெற்றுக்கொள்ளலாம். வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை விண்ணப்பங்களை பரிசீலனை செய்யப்பட்டு ஜனவரி நாலாம் தேதி தேதி விண்ணப்பங்களை இறுதி இறுதி செய்யப்படும். அதற்கு பின்னால் குழு பின்னர் குலுக்கல் முறையில் விண்ணப்பதாரர்களுக்கு கடை ஒதுக்கப்படும் என்று சென்னை மாநகராட்சி நிர்வாகம் தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை மாவட்ட ஆட்சியர் அறிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையுமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஒன்ஸ் உங்கள்கிட்ட அதையும் காமிச்சிடுறேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள், அதாவது சென்னை சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் க கடை வந்து வைக்கணும் அப்படிங்கிறவங்க உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல ஒரு புத்தம் புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.